திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருஒற்றியூர். ஏழாம் திருமுறை. பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். பாட்டும் பாடி பரவி திரிவார் ஈட்டும் வினைகள் தீர்ப்பார் கோயில் காட்டும் களமும் திமிலும் கரைக்கே ஓட்டும் திரைவாய் ஒற்றியூரே. பந்தும் கிளியும் பயிலும் பாவை சிந்தை கவர்வார் செந்தி வண்ணர் எம்தம் வடிகள் இறைவர் கிடம்போல் உந்தும் திரைவாய் ஒற்றியூரே. பவள கனிவாய் பாவை பங்கன் கவள களிற்றின் உரிவை போர்த்தான் தவழும் மதிசேர் சடையார் கிடம்போல் புகழும் திரைவாய் ஒற்றியூரே. என்ன வெளிலும் நிறையும் கவர்வான் புன்னை மலரும் புறவில் திகழும் தன்னை முன்னம் நினைக்க தருவான் உண்ணப்படுவான் ஒற்றியூரே. பணங்கொள் அரவம் பற்றி பரமன் கணங்கள் சூழ கபாலம் ஏந்தி வணங்கும் இடைமென் மடவாரிட்ட உணங்கள் கவர்வான் ஒற்றியூரே. படையார் மழுவல் பால்வெண் நீற்றன் விடையார் கொடியன் வேதநாவன் அடைவார் வினைகள் அறுப்பான் எல்லை உடையான் உறையும் ஒற்றியூரே. சென்ற புறங்கள் தீயில் வேவ வென்ற விகிர்தன் வினையை வீட்ட நன்றும் நல்ல நாதன் நரையேறு ஒன்றை உடையான் ஒற்றியூரே. களவ மயில் போல் வளைக்கை நல்லார் பலரும் பரவும் பவளப்படியான் உலகில் உள்ளார் வினைகள் தீர்ப்பான் உளவோம் திரைவாய் ஒற்றியூரே. பற்றி வரையை விடுத்த அரக்கன் இற்று முறிய விரலால் அடர்த்தார் எற்றும் வினைகள் தீர்ப்பார் போதம் ஒற்றும் திரைவாய் ஒற்றியூரே. ஒற்றி ஊரும் அறவும் பிறையும் பற்றி ஊரும் பவள சடையான் ஒற்றியூர் மேல் ஊரன் உரைத்த கற்று பாட கழியும் வினையே. ஒற்றியூர் மேல் ஊரன் உரைத்த கற்று பாட கழியும் வினையே. திருச்சிற்றம்பலம். இறைவி வடிவுடை அம்மை உடனுறை இறைவர் படம்பக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.